என்னை விட்டுவிடுங்கள், நான் செல்கிறேன் என்று நேரலை நிகழ்ச்சியில் பாதியில் கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் எழுந்து ஓடிய செந்தில்வேல்.
மன்னிக்கணும், நான் இந்த விவாதத்தில் எதுவும் பேச விரும்பலை, இந்த விவாதத்தில் தொடர்ந்து பங்கேற்கவும் விரும்பலை. நான் சாரி, நான் எது சொன்னாலும் அது அகைன் அது வேற மாதிரி போயிடும். சாரி கார்கே. நான் இந்த மாதிரியான கேள்விகளை எப்படி எதிர்கொள்றது, என்ன பதில் சொல்லி என்ன புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல.
இல்ல
நான் வந்து பார்வையாளராக பங்கேற்கிறதா இருந்தாலும் இருக்கிறேன், இல்லைன்னா நான் விளைக்கிறேன்.
இல்ல இல்ல, நான் முதலமைச்சர் கேட்ட கேள்வியாவே சொல்றேன்.
சாரி சாரி கார்கே, ப்ளீஸ் விட்டுருங்க. இல்லை ப்ளீஸ் விட்டுருங்க கார்கே, விட்டுருங்க விட்டுருங்க.
கரூர் சம்பவம் அது விபத்தா, அரசின் குறைபாடா? தந்தி டிவியின் ஆயுத எழுத்து நிகழ்ச்சிகள் இந்த கேள்விகள் கொதித்தெழுந்தன. அக்டோபர் 15, 2025 அன்று ஒளிபரப்பான இந்த விவாதம் திமுக விசஸ் அதிமுக என்ற தலைப்பில் தொடங்கியது. ஆனால் அது வெறும் விவாதமாக நின்றது இல்லை. அது திமுகவின் பலவீனத்தை வெளிப்படுத்திய ஒரு அரங்கமாக மாறியது. பத்திரிகையாளர் செந்தில்வேல் திமுக கட்சிக்கு எதிரான கருத்துக்களை எதிர்கொள்ள முடியாமல் விவாதத்தின் நடுவிலேயே வெளியேறி ஓடினார். இது வெறும் தப்பித்தல் மட்டுமல்ல, அது திமுக அரசின் பொறுப்பில்லாமைக்கு ஒரு தெளிவான சான்று. கரூர் சம்பவத்தின் பின்னணி எளிமையானது, ஆனால் அதன் விளைவுகள் ஆழமானவை. செப்டம்பர் 27 அன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் அரசியல் கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்தனர். அரசு அனுமதி கொடுத்த இந்த நிகழ்வில் கூட்ட நிர்வாகம், பாதுகாப்பு ஏற்பாடுகள் அனைத்தும் தோல்வியடைந்தன. திமுக அரசு இதை விபத்து என்று கையில் எடுத்து தவெகவை குற்றம் சாட்டியது. ஆனால் அதிமுக தலைவர் இபிஎஸ் சட்டமன்றத்தில் இதை எழுப்பிய போது அரசு பதற்றமடைந்தது. முழு பாதுகாப்பு கொடுத்து இருந்தால் இது தவிர்க்கப்பட்டிருக்கும் என்ற இபிஎஸ் கேள்விக்கு முதல்வர் ஸ்டாலின் விளக்கம் கொடுத்தார். மின்சாரம் துண்டிக்கப்பட்டது, ஆம்புலன்ஸ் வந்தது, இவை அனைத்தும் முன்னெச்சரிக்கை என்று சொன்னார். ஆனால் ஏன் தவெகவுக்கு அதிமுகவுக்கு மறுக்கப்பட்ட இடத்தில் அனுமதி? ஏன் போஸ்ட்மார்ட்டம் செயல்முறைகளில் தாமதம்? இந்த கேள்விகளுக்கு தெளிவான பதில் இல்லை. ஆயுத எழுத்து நிகழ்ச்சிகள் இதே கேள்விகள் வந்தன. அதிமுக பேச்சாளர்கள் திமுகவின் பொறுப்பின்மையை சாடினர். கரூர் சம்பவம் நடந்த ஆரம்பத்தில் செந்தில்வேல் திமுகவின் நிலைப்பாட்டை அரசு தனது பணியை செய்தது, தவெக தோல்வியுற்றது என்று வலியுறுத்தினார். ஆனால் இந்த விவாதம் தீவிரமடைந்ததும் கரூர் சம்பவத்தை விபத்து என்று ஒத்துக்கொண்டு அரசியல் செய்யாதீர், திமுகவை குறை சொல்லாதீர் என்றும் கூடுதல் கேள்விகளுக்கு பதில் சொல்ல மறுத்து வெளியேறினார். இது திமுகவின் பயத்தை வெளிப்படுத்துகிறது. விவாதத்தின் நடுவே ஓடுவது அவர்களின் வாதங்களின் உண்மையான பலவீனத்தை காட்டுகிறது. சமூக ஊடகங்களிலும் இது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தப்பியோடிய செந்தில்வேல் என்ற ஹேஷ்டேக் பரவி வருகிறது. செந்தில்வேலின் வெளியேற்றம் வெறும் ஒரு அத்தியாயம், ஆனால் அது திமுகவின் முழு கதையையும் சொல்லுகிறது. பொறுப்பு தவிர்ப்பு, பதில் இல்லாமை, பயம்.